வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப் பாலில் உறுப்பு நலன் அழிதல் என்ற அதிகாரத்தில் உள்ள எட்டாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் உறுப்பு நலன் அழிதல். குறள் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு. முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். முயங்கிய கைகளை ஊக்கப் பசந்தது பைந்தொடி பேதை நுதல். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். தழுவிய கைகளை தளர்த்திய உடனே பைந்தொடி அணிந்த காதலியின் நெற்றி அவ்வளவு சிறியதாகிய பிரிவையும் பொறுக்காமல் பசலை நிறம் அடைந்தது. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். பொன்வளை அணிந்த பெண்ணின் நெற்றியின் உள் நடுவில் இருக்கக்கூடிய இறைவனின் அழகைப் போல என்னை தழுவிய கைப்பொருளின் உண்மை, அதாவது உண்மை பொருளும் அவ்வாறே இருந்தது. மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். பொன்வளை அணிந்த பெண்ணின் நெற்றியின் உள் நடுவில் இருக்கக்கூடிய இறைவனின் அழகைப் போல என்னை தழுவிய கைப்பொருளின் உண்மை, அதாவது உண்மை பொருளும் அவ்வாறே இருந்தது. நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.